நான் எடப்பாடியோட ஸ்ட்ராட்டஜியாக என்ன பார்க்குறேன்னா, அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணி விட்றாருன்னு நினைக்கிறேன் நான். திமுகக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டீங்க. இன்னொன்று நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க, அதிமுகவை பிஜேபியிடம் அடகு வைத்து விட்டார்னு திருமா சொன்னார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்ன கூறியனவா? நேற்று எந்த ஊர்லன்னு தெரியல, பேச வேணான்னு பார்த்தேன். 25 கோடி வாங்கினீங்களா இல்லைன்ட்டார் புசுக்குன்னு. பாத்தியா, 25 கோடி வாங்கினீங்களா, வாங்கிட்டு கொள்கை அடமான வச்சுட்டு நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது பஸ். நான் சொல்ல வேணான்னு பார்த்தேன், சொல்லிட்டேன். எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். எனக்கு உள்ளபடியே மிகுந்த வருத்தம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் 2019 மக்களவைத் தேர்தலுக்கு சிபிஐ 15 கோடி, சிபிஎம் 10 கோடி வாங்கியது எனக்கு உள்ளபடியே வருத்தம். நான் ஒரு, உனக்கு தெரியாது, நான் ஒரு முன்னாள் சிபிஎம் உறுப்பினர். நான் எனக்கு உள்ளபடியே வருத்தம். அந்த கட்சிக்கு பேரே உண்டியல் குலுக்கி கட்சி, கரெக்டா? அங்கே ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு போனால் அங்கே 2 பேர் உண்டியல் குலுக்கிட்டு இருந்தாங்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி சொல்வார்கள். அது பெருமை. தொழிலாளிகிட்ட லெவி வாங்குறதுக்கு உண்டியல் குலுக்கி, உண்டியல் குலுக்கி என்பது தான் அந்த கட்சிக்கு பெருமை, அது இழிவு கிடையாது.
மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக மக்கள்கிட்டயே பணம் வாங்குறது.
ஆமாம். திமுகக்கு யார் யாருமா எலக்ட்ரல் பாண்டு கொடுத்தது? லாட்ரி மார்டின் 500 கோடி வாங்கினாங்களா? அந்த 500 கோடியில் தனியாக உங்களுக்கு 10 கோடி தூக்கி கொடுத்தாங்க.